ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேசன் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாறு ஒன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றோம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொன்பதாம் தேதி பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் ஏஜு உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா இன்றைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி சபம் எல்லாருக்குமே ஒரே அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேற அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேவிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறாள் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது அதற்கப்பறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரையும் அதை தவிர வந்து ஸ்ரீசன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்து வருது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்போது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாந்தேதி அன்றைக்கி அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கி விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் எம்பாபாய் மாதிரி எல்லோரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிற அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்ட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சின்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாவுக்கு சக்தி அந்தரம் சூக்ஷமம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர இந்த மாதம் மாவணி மாதம் பார்த்தேனா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இந்த மாதத்திற்கு பார்த்த இடையானால் ராசிநாதன் அப்படின்றவரை விட ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதனை பொறுத்தவரையும் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டே கால நாளில் போயிடுறார் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மாச மாசப்பெயர்ச்சியில் மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பேசுகிறோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசியிலேயே புதன் தனித்து இருக்கிறது பெரிய ஏற்றம் தனித்த புதன் அதுவும் வந்து ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் திக்பலம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசியிலே இருக்கிற புத புத பகவான் தனித்து இருக்கிறதுனால அதீதமான சுபத்துவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு இதன் மூலியமாக நல்ல ஏற்றமான விஷயங்கள் உங்களுடைய மனதளவில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பா உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல அமைதி இருக்கும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குலேருந்து மூணாம் இடத்துக்கு சுக்கர பகவான் நீச்சம் பெற்று போகிறார் அதை தவிர வந்து ச செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வர இதன் மூலியமாக உங்களுடைய உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளிவூர் வலிமானிலும் சற்று செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறையக்கூடிய குலையக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்று இவ்வளோ நாளாக இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா விஷயத்திலையும் லாபம் கிடைக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சில அதாவது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சகோதரர்கள் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல அனுகூல்யம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் மூணாம் இடத்துல போய் நீச்சப்படுறோம் இந்த மாதத்தில் அதுவும் இருபத்தி ஆறு எட்டு அன்னைக்கு இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்க மக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஏன்னா வருஷ கிரகம் வேறு அவர் நவம்பர் வரலாம் வக்கரகதியில் இருக்க போகிறார் அதனால் இப்போ சுற்றிக்கு கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்குது ஏன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறவர்களும் உங்களை எந்த ஒரு பிரச்சனையும் கூட அண்ட முடியாத அளவுக்கு இருக்கும் அதனால் கவலைப்பட தேவையே இல்லை அஞ்சாம் இடத்தையும் வந்து செவ்வாய் பகவான் இவ்வளோ நாளாக பார்க்குறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு ராசியில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான் போகிறார் அதாவது பா என்றைக்கு அப்படின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் உங்களுடைய பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் கடுமை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் கடுமை இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயிருக்கிறதால் தேவையற்ற செலவுகள் சற்று வரும் வெளிநாடு வெளியூர் போகணும்னு பார்த்துட்டு ஷார்ட் ட்ரிப் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த இது கடகராசிக்காரர்கள் அதுவும் வேளாண்மை துறையில் இருக்கிறவங்க தவிர வந்து இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க எளிதில் அ அழுகக்கூடிய பொருட்கள் பயிரிடுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்து உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதாவது இது அதாவது மேல்நாட்டுக்கு போய் படிக்கணும்னு பார்த்துன்னு இருக்காருன்னா அவளுக்கு நிச்சயமாக பா வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரும் வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகளில் வந்து எல்லாமே நல்ல முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சிறு சிறு தடைகள் வந்து அதற்கு பிறகு அது வெற்றியை நோக்கி பயன் ப பயன்படும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இது குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தேன்னா ஆவணி மாதத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாகியம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஏழாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிற குரு பகவான் பார்க்குறதும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறதும் உங்களுடைய திருமண காலம் வந்தாச்சுன்னு அர்த்தம் திருமணம் நிச்சயமாக திருமணம் வாய்க்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக வரன் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ன் யுவன் யுவதிகளுக்கு கண்டிப்பாக திருமணமாகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர பார்த்தலையானால் விநாயகர் சதுர்த்தி வருது அதனால் விநாயகர் சது விநாயகருக்கு வேண்டிக்கோங்க எந்த ஒரு விஷயத்தையும் தேங்காய் உடைக்கிறது வேண்டிக்கோங்க அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வந்தே தீரும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த முயற்சியை தள்ளி போட வேண்டிய நாட்கள்ன்றது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்றது இந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம காலம் இன்னைக்கு அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான காலகட்டம் இருக்குது அதை தவிர பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்கு மேலேயும் சந்திராஷ்டிரம காலம் வருது அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வழியூர் வலிமாலில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூ கூடிய இதில் கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்ச அகத்திக் கீழக்கட்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்